வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரபல தமிழ் சீரியல் நேற்றோட முடிவுக்கு வந்திருக்கு. அது என்ன சீரியல்னு நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். சன் டிவியில் இரவு 10 மணிக்கு ஒளிபரப்பான சீரியல் தான் ரஞ்சனி சீரியல். நண்பர்களை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட இந்த சீரியல் 152 நாட்கள் கடந்த நிலையில் நேற்றோட இந்த சீரியல் ரொம்பவும் சூப்பராக முடிவடைஞ்சிருக்கு. ரஞ்சனி சீரியலில் ஹீரோவாக நடித்த சந்தோஷ் அவர்கள் பதிவிடும்போது, உங்களோட அன்புக்கும் அக்கறைக்கும் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய நன்றிகளை ரஞ்சனி டீம் சார்பாக நான் சொல்லிக்கிறேன். கூடிய விரைவில் இன்னொரு ப்ராஜெக்டில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். இவ்வளோ நாளாக எனக்கு அவ்வளோ சப்போர்ட் கொடுத்தீங்க, உங்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய நன்றிகளை சொல்லிக்கிறேன்னு சொல்லி சந்தோஷ் அவர்கள் ரஞ்சினி சீரியல் டீமோட கடைசியாக எடுத்த புகைப்படத்தை ஷேர் பண்ணி பதிவிட்டிருக்காரு. சல்மான் அவர்கள் பதிவிடும்போது ஃப்ரெண்ட்ஷிப் தான் எல்லாமேன்னு சொல்லி ரஞ்சினி டீமோட எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை ஷேர் பண்ணி ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான் இந்த உலகத்தில் எல்லாமேன்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. ரஞ்சினி சீரியல் கடந்த வாரத்துக்கான டிஆர்பி ரேட்டிங் கூட 4க்கும் மேற்பட்ட டிஆர்பி ரேட்டிங் தான் விட்டுருச்சு. இருந்தாலும் இந்த சீரியல் 152 நாட்கள்லேயே முடிகிறது ரஞ்சினி ஃபேன்ஸுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் இருக்குது. இந்த நிலையில் நேற்றோட இந்த சீரியல் இரவு 10 மணி சீரியல் முடிவடைந்த நிலையில் இரவு 10 மணி ஸ்லாட்டில் ஆடுகளம் சீரியல் இனி வரப்போகுது. ஆடுகளம் சீரியலில் சல்மான், டெல்னா இருவருமே நடிக்க போகிறாங்க. கண்டிப்பாக இந்த சீரியலும் ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற தமிழ் சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ரஞ்சனி சீரியலை நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.